Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மெத்தடில் நான் இன்றைக்கி செய்து காமிச்சிருக்கிறேன். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் எல்லா குழம்பு சாதத்துக்கூடையும் ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. இதோட ப்ரிப்பரேஷன் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வாங்க சட்டுன்னு இந்த உருளைக்கிழங்கு பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் தோல் எதுவும் உரிக்க வேண்டாம். தண்ணி ஊற்றி கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருங்க. கிழங்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். ஒரு சிலருக்கு கிழங்கு வந்து ஃபுல்லாக வேகாது, அதாவது மேலே வெந்திருக்கும், நடுவுல எல்லாம் வெந்திருக்காது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு வேக வச்சுங்க, கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ கடாயில் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டோடனே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நசிச்சிட வேண்டாம், ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுட்டு சேருங்க. இந்த பொரியலுக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம், முழு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கி வந்தோடனே ரெண்டு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். பச்சை மிளகாவை கீறாமல் சேர்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக கீறிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். நான் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் சேர்த்துருக்கிறேன். கால் கிலோ அளவு உருளைக்கிழங்குக்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. மசாலா வதக்கும் போது கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுருந்திங்கன்னா மசாலா வந்து தீஞ்சு போயிடும். அப்புறம் கிழங்கோட டேஸ்ட்டே மாறிடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மசாலாவை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து உருளைக்கிழங்கு போட்டு பரட்டி எடுக்கும்போது உருளைக்கிழங்குல மசாலா வந்து நல்லா இறங்கி வரும். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். எண்ணெயும் ஜாஸ்தி சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் வெறுமனே உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு பரட்டினீங்கன்னா எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாக விடுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை வதக்கணுன்னே லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா பரட்டி விடுங்க. உருளைக்கிழங்கும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுக்கோங்க. அது மாதிரி உருளைக்கிழங்கை கட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வேக வச்சுட்டு மசாலாவோடு பரட்டும் போது நிறைய உதிர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது பொடி பொடியாக கட்டினிங்கன்னா உதிர்ந்து போயிடும், இல்லைன்னா உடஞ்சி உடஞ்சி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கிட்டு மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுடுங்க. கடாயில் வந்து ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு லிட் போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு சுட சுட சாப்பாடோடு சேர்த்து பரிமாறுறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்டான உருளைக்கிழங்கு பொரியலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்துட்டோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கல்யாண பந்தியிலெல்லாம் வைக்கிற மாதிரி அவ்வளவு அருமையாக இருக்கும். இதே மெத்தட்லேயே நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு பொரியலை செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.